பன்னிக்கு ஒருபோதும் ஆட்டுக்குட்டியா மாறதுக்கு விருப்பமே கிடையாது. பன்னிக்கு ஒருபோதும் எதுவா மாறதுக்கு விருப்பம் இல்லை, ஆட்டுக்குட்டியா மாறதுக்கு விருப்பமே இல்லை. ஹல்லேலூயா. இந்த பன்றி என்னதான் கழுவி கழுவி வச்சாலும் அது எங்கதான் போகுது மறுபடியும்? பன்னி என்னதான் கழுவி வச்சாலும் எங்கதான் போகும்?
சேத்துக்கு தான்.
சேத்துக்கு தான் போகும் பாருங்க. ஆமா, இப்ப என்ன பண்ணணும்? இப்ப பன்னி மேல சேறு இருக்கு இல்லையா? அந்த சேரை கழுவுனா என்ன பண்ணணும்?
அங்க
அது தண்ணி ஊத்துனா கிளீன் ஆயிடுமா?
கிளீன் ஆயிடும்.
கண்டிப்பா தண்ணி ஊத்துனா பன்னி மேல இருக்கிற சேறு என்ன ஆயிடும்? கிளீன் ஆயிடும். ஆனா மறுபடியும் அது எங்க தான் போகும்?
சேத்துக்கு தான் போவோம்.
அப்ப எதை மாத்தணும்? அது சுபாவம் மாறணும். அது சுபாவம் மாறினாதான், அது சுபாவம் மாத்திச்சுன்னா யாரும் கழுவு தேவையில்ல, அதுவாவே தன்னை கழுவிக்கும்.
ஆமென்.
நீங்க தான் ஓவர் கம் பண்ணணும். அப்ப நீங்க வந்து நீங்க ஒரு கிறிஸ்துக்குள்ள இருக்கிறீன்றீங்க, நான் இன்னைக்கு கிறிஸ்து, நான் விசுவாசி, கிறிஸ்து எனக்குள்ள ஜீவிக்கிறாருன்றீங்க. ஆனா இன்னும் உங்க சுபாவம் மாறலையேமா? உங்களுக்கு ஆட்டுக்குட்டி போல மாறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமா, ஆனா இங்க சொல்றேன், யாரு பிரைடன் என்பதை இயேசு கிறிஸ்து தான் அறிவார். இங்க இந்த வார்த்தை வருகிற அத்தனை பேரும் மனவாட்டி இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்நானம் எடுத்தனால மட்டுமே நீங்கள் மனவாட்டியா மாற முடியாது. நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும், வார்த்தைக்குள்ள வரணும். ஹல்லேலூயா. தீர்க்கதரிசி யாருன்னு தெரியணும். செவன் சீல் என்னன்னு நமக்கு தெரியணும். அந்த வார்த்தைக்குள்ள வரணும். இந்த வார்த்தை உங்க சுபாவத்தை மாறி இருக்கும்.
ஆமென்.
உங்க சுபாவம் மாறலன்னா இன்னும் நீங்க வார்த்தைக்குள்ள வரலன்னு அர்த்தம். கிறிஸ்துவின் ஆவி உங்களில் வாசமா இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டிருக்க மாட்டீங்க, நீங்கள் ஆவிக்குட்பட்டிருப்பீங்க. உனக்குள்ள கிறிஸ்து இல்லை, உனக்குள்ள கிறிஸ்து ஜீவிக்கல. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் நீ என்ன பண்றா? யாருக்குமே தெரியாம ஒரு காரியத்துல சில பேர் வேணும்னே பண்றாங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் என்ன பண்றாங்க? வேணும்னே பண்றாங்க. எங்களுக்கு பண்ணலப்பா, கர்த்தருக்கு பண்றாங்க. இங்க நான் என்னுடைய வேலை என்ன? என்னுடைய வேலை என்ன? நீங்க கொடுக்கறதுக்கா நான் சாப்பிடுறேன் இல்ல. என்னுடைய வேலை கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை சொல்லிட்டு போறதா என்னுடைய வேலை. நீ யாருக்கு விரோதமா நிக்கிற? எனக்கு விரோதமா இல்ல, கர்த்தருக்கு விரோதமா நிக்கிறா.
ஆமென்.
இன்றைக்கு நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க. சபைக்கு விரோதமா பண்ணலாம், ஊழியருக்கு விரோதமா பண்ணலாம். உன் மேல நீயே அக்கினி அதிகமா வாரி போட்டுக்கிறா. உன் மேல இன்னும் அக்கினி அதிகமா நீ என்ன பண்றா? குவித்து கொள்ளுகிறா. ஒரு காலத்துல பரிசுத்தாவி பெறாதனால அப்படி இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தாவி பெற்றிருந்தீங்கன்னா இவை எல்லாத்தையும் விட்டு நீங்கள் மறந்துடுவீங்க. இதை நீங்க ஜெயம் கொள்ளணும். டெஃபினட்டா நீயே முடிவு பண்ணிக்க. நீ வந்து எப்படி இருக்கிற புத்தி இல்லாத கன்னிகை. நீ உபத்திரவ காலத்துல போய் சுத்திகரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் வரணும் நீ. ஆனா நாங்கள் முதலாம் வருகையில நாங்கள் மேல போவோம். ஹல்லேலூயா. அதெல்லாம் நீங்கள் ஆட்டுக்குட்டியா இருங்க, ஒருபோதும் பன்றி என்ன பண்ணாதீங்க, மாறாதீங்க. பன்னி தெரிஞ்சுன்னா அதை விட்டு விலகிடுங்க. ஹல்லேலூயா. ஆனா அது பன்னியாக இருக்கட்டும், ஆனா நான் ஆட்டுக்குட்டியாவே இருக்கும். அப்படி இருக்க முடியாது. நீ பன்னியா மாறிடுவ. நீ எப்படி மாறிடுவ? நீ பன்றியா மாறிடுவ. அதனால ஜாக்கிரதை.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம எல்லாமே ஆட்டுக்குட்டியாவா இருக்கணும்.
ஆமென்.
ஆமென். நம்ம சுபாவம் மாற்றப்பட்டிருக்கணும். நம்ம சுபாவத்தை மாற்றுகிறவர் யார்? கிரைஸ்ட்.